அனைவருக்கும் வணக்கம். உங்க திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நாம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது குரு பெயர்ச்சி பலன்கள் கடக ராசி மற்றும் கடக லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன் அளிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மே மாசம் ஒன்றாம் தேதி நடக்குதுங்க. மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணி அளவுல பாத்தீங்கன்னா குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் ஆகிறார். அப்போ இந்த வரக்கூடிய குரு பகவான் கடக ராசி மற்றும் கடக லக்னக்காரர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ருண ரோக சத்ரு ஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதியும் இவர் தான். அதே மாதிரி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் இவராக தான் இருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு அட்டமத்துல சனி பகவான் போயிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா போராத காலகட்டங்களை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றதுதான். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கும் போது திருமணஸ்தான அதிபதியும் அவராகவே இருக்கிறாரு. மற்றவங்களை சந்திக்கக்கூடிய பர்சன் அப்படிங்கிறது இந்த அதிபதி தான். அப்போ எட்டுல ஆட்சியா இருக்கக்கூடிய சனி பகவான் எதிர்பாராத நட்டம், எதிர்பாராத மனக்கசப்புகள், அவமானம், இது மாதிரியான விஷயங்களை நீங்க கட்டாயம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்றது தான். ஏன்னா கோச்சார ரீதியாக சனி பகவான் உங்களுக்கு அட்டமத்தில் செல்றதுனால அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா தொழிலுக்கான அதிபதி அப்படின்றதும் இந்த சனி பகவான் தான். அப்போ தொழில் ரீதியான மன உளைச்சலை நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு. ஆனாலும் இது இன்னும் ஒரு வருடத்துக்கு இருக்கு அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா இப்போ இப்படியே தான் இருக்குமா அப்படின்னா இப்ப வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது அவருடைய சிறப்பு பார்வைகள் அப்படிங்கும் போது உங்களுக்கு ஒரு மன மகிழ்வான ஒரு காலகட்டத்தையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தினே சொல்லலாங்க. குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் பாக்கியாதிபதியா இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் வந்தாலும் அது நிவர்த்தியாகி இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ இந்த குரு பார்வை அப்படிங்கும் போது உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அப்போ வேலை ரீதியான முயற்சிகள் சாதகத்தை முடிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கடன் ரீதியான நெருக்கடியிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு காலகட்டம் கம்பல்சரி இருக்குதுங்க. உடல் ஆரோக்கிய ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதன் ரீதியான மருத்துவங்கள் சரியான முறையில் கிடைக்கிறது. அந்த உடல் ஆரோக்கிய ரீதியான செயல்பாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எதிரியாக இருந்தவர்கள் அப்படிங்கும் போது இப்ப வந்து நண்பர்களாக மாறக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதுதான். ஆனாலும் அவரே வந்து எதிரி ஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறாரு, பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தில் அப்படிங்கும் போது செக்கு சார்ந்த விஷயங்கள், ரெண்டாவது பத்திர ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள், இதுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி சாதகமாக மாறும். காலபுருஷனுக்கு ஆறாவது விட இருக்கிறதுனால சஞ்சலப்போடும் மாறக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது சகோதர ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது இளைய சகோதரர் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உறவுகள் வெட்டுப்பட்டது அப்படிங்கிறது சாதகமான சூழ்நிலையும் இப்போ சேரக்கூடிய யோகத்தையும் உருவாக்கும். இதுவரை நீங்க ஒரு முயற்சி எடுத்து தடையா இருக்கு, நடக்கலன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் இருக்கக்கூடிய தடைகள் விலகி சாதகத்தை சந்திப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் அப்படிங்கும்போது இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலன் அதிகம் இல்லையா? அப்போ உங்களுடைய ஆழ்மனம் சிந்தனைன்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்வை செய்கிறார் அப்படின் போது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ரீதியாக இருக்கக்கூடிய மன மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். அவங்க இடையே இருந்த மன கசப்புகள் விலகக்கூடிய சூழல், குழந்தைகளுக்காக நல்ல ஒரு செயல்பாடுகளை செய்யக்கூடிய தன்மைகள் உண்டு. மன குழப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய தன்மைகள், அதாவது விலகக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதுதான். பூர்வீக ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கு. கமிஷன் ரீதியா வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கும் சரி, ஆன்மீக ரீதியா வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கும், ஜோதிட ரீதியா இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல ஒரு காலகட்டத்தை உருவாக்கும் குரு பார்வை வேலை ரீதியான விஷயத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கும் போது கமிஷன் ரீதியான வேலை, ஆன்மீக ரீதியான செயல்பாடு, அரசியல் சார்ந்த வேலைகள் அப்படிங்கும் போது அந்த வேலை ஸ்தானாதிபதியே பார்வை செய்கிறார் அப்படிங்கும் போது நிச்சயமா நல்ல மாற்றத்தை சந்திப்பீங்க. கோச்சார ரீதியாக ஒரு வருட காலகட்டங்கள் அப்படிங்கும் போது நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நிச்சயமா நல்ல பலன்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ரெண்டாவது, குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பேரு நிச்சயம் உண்டு. காலபுருஷனுக்கு எட்டாவது வீடா இருக்கிறதுனால மெடிக்கல் ரீதியான ஒரு மருத்துவம் எடுத்துக்கும் போது நிச்சயமா அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது ஒரு நிச்சயமா உண்டு அப்படின்றது தான். ஆனாலும் கூட பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல தேவையில்லாம மற்றவங்களுக்கு நம்பிக்கைங்கிறதுக்காக கையெழுத்து போடுறதோ அல்ல எந்த ஒரு விஷயத்திலையும் ஷியூரிட்டியாக நம்பிக்கை வார்த்தை கொடுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவானுடைய மூன்றாவது சிறப்பு பார்வைன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாவது பார்வை தான் பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானுக்கு சிறப்பு பார்வையாக இருக்கு. அப்போ இந்த குரு பகவானின் பார்வைகள்ல கடகராசி கடகலகணக்காரர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கலஸ்திர ஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார். அப்போ குடும்ப உறவுகளுடைய விட்டு போன உறவுகள் சேரக்கூடிய சூழல், கணவன் மனைவியுடைய நல்ல இணக்கத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா உருவாகும். சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயம் உண்டு, இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டுங்க. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இதுவரை தடையா இருந்தது எல்லாமே நிவர்த்தியாகி திருமணம் கூடி வரக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். தொழில் ரீதியான விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப் போட்டு நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு சிந்தனை கொடுக்கும். அது உங்களுக்கு ஒரு வருட காலங்கள் அப்படிங்கும்போது சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்றதுதான். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இரண்டாவது குழந்தைக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நேர காலங்கள் குரு பார்வை அப்படிங்கும்போது சாதகமாக இருக்கு அப்படின்றதான். உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ இந்த குரு பார்வை அப்படிங்கும்போது சனி பகவான் அட்டமத்தில் இருந்தாலும் ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கலஸ்திரஸ்தானம் சனி பகவானோட வீடு இல்லையா? அப்போ அங்கு குரு பார்வை விழுகுது அப்படிங்கும்போது சனி பகவானின் தாக்கங்கள் கட்டாயம் குறையும். அப்போ கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சூழல் உருவாகும் அப்படின்றதுதான். எந்த இடத்துல நீங்க வந்து சங்கடங்களையும் அவமானத்தையும் ஃபேஸ் பண்ணீங்களோ அந்த இடத்துலயே நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா லாப ரீதியான விஷயங்கள் கூடி வரக்கூடிய தன்மைகள் உண்டு. இந்த குரு பகவான் உங்களுக்கு கிட்டத்தட்ட அதாவது ஆறாம் அதிபதியாக இருந்து பெரிய அதாவது பதினோராம் இடத்திற்கு வருகிறதுனால லாபம் சார்ந்த விஷயங்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம், இது மாதிரியான விஷயங்கள் கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு. மூத்த உறவுகளிடையே இருந்த மன கசப்புகள், மூத்த சகோதர ரீதியாக இருந்த மனக்கசப்புகள் அனைத்தும் விலகி சாதகமாகவும் நெருக்கமான உறவு முறைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஆனாலும் கூட இந்த கடகராசி கடக லக்னக்காரர்கள் காலபுருஷனுக்கு நாலாவது வீடு சந்திரனோட வீடு அப்படிங்கும்போது எந்த ஒரு விஷயத்தையும் தனக்குள்ளே வச்சு பாச ரீதியான விஷயத்துல போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றதுதான். உண்மையிலேயே இந்த ஒரு வருட காலம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாறுதலை கொடுக்கும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்து பாதிப்பை கொடுக்கறதோடு இல்லாமல் ராகு பகவான் உங்களுக்கு திரிகோணத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் ஒரு இனம் புரியாத மன கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழல். இந்த சைடும் இல்லாம அந்த சைடும் இல்லாம ஒரு போராட்டத்தை கண்டிப்பா சந்திச்சுட்டு தான் இருக்கீங்கன்னு சொல்லலாம். இப்ப வரக்கூடிய குரு பகவான் நிச்சயமா அவருடைய பார்வைகளால உங்களுடைய இந்த இக்கட்டான சூழ்நிலையில இருந்து நல்ல ஒரு பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு அப்படின்றது தாங்க. அப்போ கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா படிப்புல இருந்த மந்தங்கள் விலகும். கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு மாறுதலாக இருக்கும். ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரியே பாத்தீங்க அப்படின்னா அரசியல் சார்ந்து நல்லா இருக்கும்னு நம்ம சொல்லிட்டோம். சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். குரு பகவான் உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடியவர் காலச்சக்கர ராசிக்கு இரண்டாவது வீட்டுக்கு வர்றதுனால காசு பணம் சார்ந்த விஷயங்கள், வேலை ரீதியான விஷயங்கள், இதுல இருக்கக்கூடிய தடைகள் விலகி நிச்சயம் பொருளாதார ரீதியான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்றதுதான். பூர்வீக ரீதியாக இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய சூழல், சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் கட்டாயம் உருவாக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதுதான். இது ஒரு வருட காலத்திற்கு கட்டாயம் கோச்சார ரீதியாக நற்பலன்கள் நடக்க இருக்கு அப்படின்றதுதான். மற்றபடி அப்படிங்கும்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இது எந்த அளவுக்கு உங்களுக்கு சாத்தியம், நூறு சதவீதமா அல்லது எத்தனை அப்படிங்கிறத உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமக்கு ஆதரவு தரக்கூடிய அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி.